இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தர்பூசணி பழம். தர்பூசணி பழத்தை வச்சு நம்ம இன்றைக்கி பாசிப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இதில் உள்ள சதை எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துக்கிறோம். இது வந்து நம்ம வீட்டில் காய்ச்சது தோப்பில். கொஞ்சம் பழம் தெரியாமல் காய் அப்படின்ட்டு வந்துட்டேன். அதனால் காயை வந்து கீழே போட மனசு வரல. சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சவக்கழிச்ச மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு இதை தொலியை மட்டும் சீவணும். சவுசவுக்காய் மாதிரி தான், அதை விட கொஞ்சம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். சவுசவுக்காயும் பாசிப்பருப்பும் போட்டு வைப்போம். இதை வந்து நம்ம தர்பூசணிக்காயவும் பாசிப்பருப்பும் போட்டு கூட்டு வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதை அதில் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கழுவணும். ஒரு 2 தடவை கழுவிட்டுட்டு அதுக்கப்புறம் வேக வைக்கணும். பாசிப்பருப்பை கழுவி நம்ம நல்லா எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம வெட்டினா காயை போடணும். இந்த அளவுக்கு இப்படி வெட்டி வச்சுக்கிறோம். இது வந்து இன்னும் பழுக்கலை, அதனால நல்லாயிருக்கும், உதக்காயாக இருக்கும். இப்போ இது கூட வந்து 2 தக்காளி, ஒரு தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன். தக்காளியை போடுறோம். பச்சை மிளகா காரத்துக்கு அவ்வளோ போடுறோம், ரொம்பவும் போடணும்னு அவசியம் இல்லை. இது மஞ்சள் பொடி. கூட்டு வச்சு நம்ம ரசமோ புளிக்குழம்புக்கோ சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா வேக வச்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே இந்த காய் வந்து நல்லா தண்ணி விட்டு வரும். அதனால் தண்ணி நம்ம கொஞ்சமாக விட்டாலே போதும். இப்போ நல்லா மூடி வச்சு ஒரு உசுல் வச்சுக்கிடுவோம். நம்ம குக்கரில் உசுல் வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். நல்லா அழகாக வெந்துருச்சு. காயும் பாசிப்பருப்பும் சூப்பராக வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம வந்து தாளிச்சிருவோம். ரொம்ப நம்ம கிண்டி விட்டோம்னா கொல கொலன்னு போயிடும். காய் நல்லா வெந்துருச்சு. தொட்டு வச்சுருக்கோம், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். கடுகு உளுந்து போடுறோம். கடுகு போட்டால் இப்போ உளுந்து போடுறோம். கடுகு நல்லா வெடித்த உடனே இப்போ நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். வெங்காயம் போடுறோம். இப்போ 2 காய்ஞ்ச வத்தல் கிள்ளி வச்சுருக்கோம், அதை போடுறோம். ரொம்ப உரப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. கருவேப்பிலை போட்டிருக்கோம். நம்ம பெருங்காயம் வந்து காயோடையே போட்டு வேக வச்சுருக்கோம். வெங்காயம் இந்த அளவுக்கு நமக்கு வந்துருச்சு. நல்லா ஒரு பொன்னிறமாக வரப்போகுது. இப்போ வந்து நம்ம தூக்கி ஊற்றுறோம் பருப்பை. கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும், ரொம்ப கொதிக்கும்.
இப்போ இதுக்கு வந்து உப்பு போட்டுக்கிறோம். இன்னும் உப்பு போடலை, கொஞ்சம் தான் உப்பு போடணும், ரொம்ப போட வேண்டாம். இது வந்து நமக்கு எந்த குழம்புக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கெல்லாம் கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பில் வந்து எந்த காய் போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். அதுலேயும் இந்த வந்து தர்பூசணி காய் நல்லா சூப்பராக இருக்கும். சவுசவு காயை விட இது வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நமக்கு இது வந்து 10 நிமிஷத்து வேலை தான். கீழே தூக்கி எடுத்து காயை கீழே போடுறதுக்கு இப்படி நம்ம ஒரு கூட்டு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.